அடிப்படை அறிமுகம் மற்றும் பொதுவான நேர்காணல் வாக்கியங்கள். Basic introduction and common interview phrases. ஒரு இன்டர்வியூவில் பேசிக்காக எப்படி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது அந்த வாக்கியங்களை பார்ப்போம். அண்ட் காமனாக இன்டர்வியூவில் என்னென்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணணும் அதை பற்றி இந்த லெசனில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்டர்வியூக்கு உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு எப்படி உங்களை ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, எப்படி அவங்கள விஷ் பண்ணுறீங்க, அவங்க உங்களை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன இம்ப்ரெஷன் அவங்களுக்கு கிடைக்குது, அது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ரூம்குள்ளே போன உடனே இன்டர்வியூஸை பார்க்கும்போது நீங்கள் வணக்கம், என் பெயர் ஸோ அண்ட் ஸோ நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, அதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலான்னு பார்ப்போம். ஹலோ, my name is, உங்கள் பேரை நீங்கள் சொல்லலாம். ஹலோ சொல்லலாம், இல்லைன்னா குட் மார்னிங், ஒரு சப்போஸ் இது ஈவினிங்காக இருந்ததுன்னா good evening, my name is Ramesh, my name is Mahesh, உங்கள் பேர் என்னவோ அதை நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா அவங்களையும் அட்ரஸ் பண்ணி சொல்லலாம். Good morning sir, my name is so and so, இல்லைன்னா good morning madam, my name is Ramesh, my name is Mahesh, அந்த மாதிரி நீங்கள் அவங்கள அட்ரஸ் பண்ணியும் நீங்கள் சொல்லலாம். அண்ட் நீங்கள் அதை சொல்லும் போது ஒரு நல்ல ஸ்மைலோட காமாக இருந்து நீங்கள் சொல்லணும். ஒரு மாதிரி பதட்டப்பட்டு ரொம்ப டென்ஸ்டாக இருந்து அப்படி சொல்லக்கூடாது. ஒரு காம் மேனரில் நல்ல ஸ்மைலோட good morning, my name is so and so நீங்கள் சொல்லலாம். அதுக்கு அடுத்த வாக்கியம், எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றி. Thank you for giving me this opportunity. அவங்க வந்து இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக நீங்கள் அவங்கள thank பண்ணுறீங்க. Thank you for giving me this opportunity.
இந்த மாதிரி இன்டர்வியூவில் நீங்கள் பேச வேண்டிய ஆங்கில வாக்கியங்கள் இன்னும் நிறைய பார்க்கணுன்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள்.